Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கேரட், 10 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு. இது எல்லாமே வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை 2 டைம் கழுவிட்டு அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் ஒரு கப் சோயா வந்து பாயில் பண்ணது, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 spoon biryani masala, red chilli powder வந்து அரை ஸ்பூனு, டர்மரிக் பவுடர் வந்து 1/4 ஸ்பூனு. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 3 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நெய்யும் சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து நல்லா வதங்கிரும். இப்போ நல்லா பாருங்கள், வெங்காயம் தக்காளி உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த டைம் வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க சோயாவையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோயா வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சோயா பிடிக்கும் அப்படின்னா சோயா சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பிரியாணி மசாலா, வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மூணுமே வந்து சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த காயோடு வந்து அந்த மசாலா தூள் எல்லாம் வந்து ஆட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் காயில் நல்லா பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ 1 கப் 2 கப் அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 3 கப் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அரிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா 1.5 கப் தண்ணி எடுத்தால் போதும் பாஸ்மதி ரைஸ்க்கு. இப்போ 2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம காயெல்லாம் வதக்கும் போதே கொத்தமல்லி தழையும் புதினாவும் இருந்ததுன்னா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட அது இல்லாததுனால நான் சேர்த்துக்கல. இப்போ வந்து லிட்டை போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் வெஜிடபிள் பிரியாணி நான் இப்படி தான் செய்வேன். பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா தூள்லேயே இருக்கிறதுனால நான் தனியாக எதுவும் அதை ஆட் பண்ணல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.